ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுக் கொடும். ஒரு அழகான ஜெபம் சீடர்கள் இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். ஜெபிக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாது. கடவுளின் சக்தி மிகுந்த பிரசன்னத்தை சாதாரண எளிய மனிதர்களாகிய நாங்கள் அறிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. சூழ்நிலை தெரியவில்லை. எங்களை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் நாங்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை, விடுவதில்லை. எனவே எங்களுக்கு கற்றுத்தாரும். கடவுள் எங்களோடு வாழ்கிறார், அவர் நாங்கள் கேட்பதையெல்லாம் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் வாழ்கின்ற சூழ்நிலையில் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள கடவுள் எங்களோடு பயணம் செய்கிறார் என்பதை கற்றுத்தாரும். ஜெபிக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. அவரிடம் ஜெபித்ததும் ஆண்டவர் இரக்கமாகி எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறார். அதிகாலையில் எழுந்து அவர் நெகு நெடுநேரம் ஜெபிக்கிறார். இரவு முழுவதும் ஜெபிக்கிறார். தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று ஜெபிக்கிறார். அவர் கடவுளோடு இருந்த அந்த உறவு, கடவுள் தனக்கு எதை வெளிப்படுத்துகிறார், தான் என்ன செய்ய வேண்டும் என்று வெளிப்படுத்துகிறார் என்பதை அவரிடமிருந்தே இந்த ஜெபத்தின் வழியாகவே அவர் தெரிந்து கொள்கிறார். எனவே அவர் தன் மக்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். இந்த ஜெபிக்க கற்றுக் கொடுத்துதல் இந்த ஒரு முறை ஒரு கிறிஸ்துவத்தினுடைய அழகான ஒரு முறை. ஒரு குழந்தை தன் பெற்றோரிடம் பேசுவது போல, ஒரு குழந்தை தன் பெற்றோரிடம் எல்லா கதைகளையும், பிடித்தவை பிடிக்காதவை, பார்த்தது பார்க்காதவை எல்லாவற்றையும் சொல்லும். எல்லாவற்றையும் அந்த குழந்தை தன் தந்தையிடம் தாயிடம் அனைத்தையும் சொல்லும், சொல்லிக்கொண்டே இருக்கும். கேள்வி மேல் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கும். புதியவனைகளை பார்த்தவற்றை அவற்றோடு பகிர்ந்து கொள்ளும். இதுதான் கிறிஸ்தவனின் ஜெபம். தன் தந்தையோடு பேசிக்கொண்டே இருத்தல்.
எனவே அவர் தந்தையை நோக்கி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்று இந்த உலகத்தில் இருக்கின்ற மனிதர் அனைவரும் தன்னுடைய பிள்ளைகளாய், நாம் அனைவரும் சகோதரர் சகோதரிகளாய், ஒரே குடும்பமாய் கடவுளை நோக்கி கூப்பிடுகின்ற ஒரு ஜெபம் கடவுள் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய நாமத்தை போற்றவும், அவருடைய வாழ் அவர் செய்த அரும்பெரும் காரியங்களை இந்த உலகத்தில் இருப்பவற்றை நினைத்து பார்க்கவும் நம்மை கூப்பிடுகிறார். அதன் பிறகு மனிதனுடைய தேவைகளுக்காக தேவைகளை பற்றி சொல்ல சொல்லுகிறார். என்னென்ன தேவைகள்? எங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற அன்றாட நாட்களை, நேரங்களை நாங்கள் செலவிட, நல்ல முறையில் செலவிட பாதுகாப்பையும் பராமரிப்பையும் தாரும். எங்கள் முன் எதிர்காலத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நாழிகையையும் ஆண்டவரே நாங்கள் எப்படி செலவிட வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தாரும். எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்கின்ற மனிதர்கள், எங்களுக்கு பிடிக்காதவர்கள், பிடித்தவர்கள், மனதுக்கு கஷ்டப்பட்டவர்கள், கஷ்டமானவர்கள், எங்களுடைய நினைவுகளுக்கு எதிராக பேசுபவர்கள், எங்களுடைய வாழ்க்கைக்கு எதிராக பேசுபவர்கள், எங்களை பழிவாங்குபவர்கள், எங்களை எப்படியாவது தீர்த்து கட்ட வேண்டும் நினைப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் தாரும். அவ்வாறே நாங்கள் எங்களுடைய உலகத்தில் பல்வேறு தீமைகள் எங்களை தாக்குகின்றன. மனிதர்கள் வழியாய், இடங்கள் வழியாய், ஆட்கள் வழியாய் தீமைகளை எங்களால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏனென்றால் தீயவன் மனிதனுடைய தோலை போற்றி கொண்டு வருகிறான். எப்படி இவன் தீயவன் என்பதை எங்களால் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. எங்களோடு தங்கும், அவற்றையெல்லாம் கண்டுபிடிக்க எங்களுக்கு சக்தியை தாரும். தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். எங்களுடைய வாழ்வில் பிறரை மன்னிக்க, பிறரை ஏற்றுக்கொள்ள, அவ்வாறே எங்கள் குற்றங்களை மன்னியும். நாங்கள் பாவிகள். எங்கள் சகோதர சகோதரிகளுக்கு எதிராக நாங்கள் தவறு செய்கிறோம். ஆண்டவரே, உமக்கு எதிராக கூட தவறு செய்கிறோம். ஏனென்றால் உம்மை பற்றிய நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம். உமது விசுவாசம் குறைந்தவனாக வாழ்கிறோம். ஜெபிக்க தெரியாதவனாக இருக்கிறோம். எங்களோடு தங்கும் என்று இந்த ஜெபத்தை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறார் ஆண்டவர். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்த இந்த பாணியில் ஜெபிப்போம். அப்போது கடவுளின் அருள் நம்முடைய வாழ்க்கையிலும் பொங்கி வரும். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு தங்கியிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. எப்போதும் உமது பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வரம் தாரும். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும். விசுவாசத்தோடு ஜெபிக்க கற்றுத்தாரும்.
உம்மோடு ஜெபிக்கின்ற போது நீர் எங்களோடு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறீர் என்ற உணர்வை எங்களுக்கு சொல்லித்தாரும். நாங்கள் ஜெபிக்கின்ற போதெல்லாம் உமது அருள் எங்களோடு இருந்து எங்களை காப்பதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.